டேய் வெளியே போமா, காசு எவ்வளோ வச்சிருக்கா?
ஐம்பது ரூபா இருக்கு.
கிருவா ஓன்ட்டா?
நீ என்கிட்ட காசு இல்லை, வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரேன்.
கதிரே ஓன்ட்டா?
இந்த காசு இல்லையா, வீட்டில் தான் தர மாட்டாங்க.
நே இப்போ செல்லு பவுச்சு பின்னாடி வச்சிருக்காருனே.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
நீ நிறையா வச்சிருக்காண்டா. இந்தடா
நூறுரூவா மட்டும் போதும்.
ஐம்பது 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 கம்பெனிக்கு ஐம்பது.
நேரா போய் ரைட் எடுத்தா ஒரு தோல்வி வரும்.
அது நமக்கு தேவையில்ல. லெப்டுக்கு வா. இது எங்க வண்டி? நாங்க ட்ரிபிள்ஸ் போவோம், ஃபோர்ஸ் போவோம், ஃபைவ்ஸ் போவோம். அத கேட்க நீங்க
ஆழமா இருக்கியா? என்ன speed?
Come on come on guys. சொல்லுங்க சார்.
பாத்து நில்லுங்கப்பா, விழுந்து விழுந்துற போறீங்க.
உள்ள குதிக்க போறோம் நாங்க. என்ன விழுந்து ஆமாங்க.
குதிக்க போறியா? உள்ள சரியான ஆழமா இருக்கியா? ஏய் ஸ்பீடு பயங்கரமா போய்க்கிருக்கியா?
அடிப்போம்.
தண்ணி பாத்திருக்கேன்.
ஆத்து மீனை பாத்திருக்கீங்களா? அது எதிர்நீச்சல் அப்படியே நீந்திக்கிட்டு போவோம், பாத்திருக்கீங்களா?
பாத்திருக்கேன்.
அந்த மாதிரி நாங்க போவோம்யா.
ஏய் இது வேறடா, உள்ள குதிச்சீங்கன்னா செத்து போயிருவீங்க.
கடல் ராசானா கடல் ராசானா.
இது பாலாறு,
நாங்க கோளாறு. எப்படி?
என்னடா
பிடிக்க மாட்டேங்கிறா, போதாண்டா வருது. என்ன
ஊது, நல்லா ஊது.
இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் எடுத்தாலே
என்னடா ஒன்றுக்கே பார்க்க மாட்டேங்குது. மூடி விடு. எங்க தண்ணி தண்ணி ஊற்றுமா? போதும் தண்ணியை தண்ணி போதும்.
லைட்டாக ஊற்றிடியா? அப்புறம் லேட்டாக ஆகும்.
தண்ணி போதும், தண்ணி போதும். அதுக்கு மேலே அப்படியே கட்டி வச்சு விடு.
அப்படியே வைடா, தண்ணியோட வைடா.
கல்லு கல்லு பிடிக்கிட்டு கீழே போகிறாம.
ஆனால் அது அதிகமாக இருக்கு.
ஏய் அதுக்கு மேலே கறியை போட்டு ஊற வச்சுக்கலாமா?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
வாடா சார், எர்றா நீ.
கடைசியில் மழை வந்து நம்ம பிளானை பூரா சொதப்பி விட்டுருச்சு. வேற வழி இல்லை. இப்போ நம்ம போயிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த நாயினால தான் எல்லாத்துக்கும் காரணம். மழை வருது மழை வருது சொல்ல சொல்ல நம்ம உசுரியா போட்டு வாங்கிட்டு
ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு வந்து தவிக்க விடுறாங்க.
ஆள் ஆளுக்கு போல போறாங்க. இவன் இவனை போய் கேட்டு பாருங்க.
கூட்டு வந்து கொண்டு விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம உசுரை வாங்குறதுக்குன்னே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா மழை பெஞ்சிட்டு இருக்குது.
உட்கார் உட்கார் போ.
வீட்டுக்கு போறதுக்குள்ள இருக்கு.
Two hours later.
சொதப்பல் number one.
முள்ளு எந்திரிக்கவே இல்லையடா.
என்னடா இது பெட்ரோல் பேக் சைடு மாதிரி இருக்கு.
உண்மையில் டீசல் இருக்கா?
யோ இப்பதான் ஒரு கேன் ஊத்துனா அது நான் எந்திரிக்கவே இல்லைன்னு ஆட்டி ஆட்டி வேற பார்த்துட்டேன்.
ஊத்திப்பான்.
ஆ கோல்டு கொண்டாரு.
உட்காந்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
என்ன அது?
ஐயோ அந்த இஞ்சி பெயிண்ட் பூஸ்ட் போடியா.
என்ன பூஸ்ட்?
இஞ்சி பெயிண்ட் பூஸ்ட்.
அது இஞ்சி பூண்டு பேஸ்டா?
படிக்காத தற்குறிப்பில்ல.
கொஞ்சமே
கிலோவுக்கு எவ்வளோ?
யோ ஒரு கிலோ கூட நம்ம வாங்கலையா? வேணாமியா, போடாதியா.
என்னடா உண்மையா?
தண்ணியா இருக்கு, மண்ணா இருக்கு. தொடர தொடர. லே எவ்வளவு நூடுல்ஸுக்கு ஆரம்பம் பத்தாது. சும்மா
கறி மசாலா.
எல்லாம் அஞ்சு ரூபா பாயிட்டு ஒன்று.
திரும்பி மழை வந்துருச்சு friends.
A few moments later.
சொதப்பல் number two.
தேவையான அளவு உப்பு. தேவையான அளவு என்ன எப்படி தெரியுது? அவன் ஒரு கேட்டா என்னது உடஞ்சிருச்சு. நல்லா வேலை
விட்டுப்புட்டு ஒரே
அப்படி சட்டிக்கு மாத்து.
ஆமா, அதாவது பண்ணி அதைத்தான் அப்ப அந்த கறி வந்து போட்டு
ஆமா, குலுக்குறா, குளிக்கலாமே.
குளுக்குறா கரண்டிங்கடா.
குலுக்கியா நீ?
குளுக்கு நல்லா ஒரு
குலுக்கி போட்டு குலுக்கியா? அப்படி குலுக்கியா?
சிந்தாம சிந்தாம ஊத்து. இல்லை ஊத்து. என்ன அப்புறம் மாப்பிள அப்பா ஃபுல்லா இருக்குடா சொட்டு.
அண்ணே முட்டை சூப்பரா இருக்குண்ணே. ம்.
Meanwhile.
அண்ணே பன்னெண்டு முட்டை வாங்கிட்டு வந்தோம்ல, வர்ற வழியில ரெண்டு முட்டை உடஞ்சி வச்சு அதுவே கவுச்சியா அடிச்சிச்சு. அது பத்தாதுன்னு ஒரு ஒரு முட்டை ஓட்டுல கோழி பீ ஓட்டி கிடந்துச்சு. மோந்து ஒத்த வாடை நாறுதுனே.
கதிரு நல்லா இருக்கா? காசு போட்டனே நூறு ரூபாய்க்கு நல்லா ரொம்ப உள்ள இருக்குங்க, உள்ளே இறங்க மாட்டேங்குது. ஏன்னா கொண்டு வந்தீங்க? கிஷோரே டேஸ்டா இருக்கும் போல.
கறி சூப்பர்.
கறி மட்டும் சூப்பரா? லே சோனா நல்லா இருக்கா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.